கர்த்தரின் மனமகிழ்ச்சி உன்னை சூழ்ந்திடும், பூமியின் உயர்விடங்கள் உன்னை வரவேற்கும். கர்த்தரின் மனமகிழ்ச்சி உன்னை சூழ்ந்திடும், பூமியின் உயர்விடங்கள் உன்னை வரவேற்கும். பரலோக சுதந்திரத்தால் போஷிப்பாரே, வானத்தின் பலகனியை திறந்திடுவாரே. பரலோக சுதந்திரத்தால் போஷிப்பாரே, வானத்தின் பலகனியை திறந்திடுவாரே. நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்திரத்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்திரத்திடுவாய். உன்னை ஒடுக்கும் கட்டுகளெல்லாம் இன்றோடு அவிழ்ந்திடும். முன்னேற தடையாய் நிற்கும் சங்கிலிகள் அரிந்திடும். உன்னை ஒடுக்கும் கட்டுகளெல்லாம் இன்றோடு அவிழ்ந்திடும். முன்னேற தடையாய் நிற்கும் சங்கிலிகள் அரிந்திடும். உனக்குரிய தரிசனம் நிறைவேற துவங்கிடும். அனுகூல வாசல்கள் உனக்காக திறந்திடும். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீதியின் சூரியன் உன் மீது உதித்திடுவார். இயேசு தம் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் தந்திடுவார். நீதியின் சூரியன் உன் மீது உதித்திடுவார். இயேசு தம் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் அடைந்திடுவார். துன்மார்க்கன் உன் காலில் சாம்பலாய் மாறிடுவான். மின்னலை போலவே சத்துரு வீழ்ந்திடுவான். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்திர.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 53ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இடுக்கணிலும் நியாயத்தீர்ப்பிலுமிருந்து அவர் எடுக்கப்பட்டார், அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும்? அவர் தம்முடைய ஜனங்களின் மீறுதல் நிமித்தம் அவர் வாதிக்கப்பட்டார். அப்போ இந்த மக்களுடைய பாவங்களுக்காகவே அவர் மரித்தார், அவர் நொறுக்கப்பட்டார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். நம்முடைய பாவங்களுக்காகவே அவர், நம்முடைய அக்கிரமங்களுக்காகவே அவர் நொறுக்கப்பட்டார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். இல்லை, இடுக்கணிலும் நியாயத்திலிருந்து அவர் எடுக்கப்பட்டார், அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும்? அவர் அந்த பாடுகள் பட்டதுனால தான் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொண்டார். ஒரு பெரிய வம்சத்தை அவர் தனக்கு பின்னாக என்ன செய்தார், வைத்து போனார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். இன்றைய வரைக்கும் இந்த உலகம் உண்டான நாள் முதல் கொண்டு இன்னைய வரைக்கும் அவருடைய ரத்தத்தினால மீட்பு உண்டு என்று சொல்லி அறிந்த ஒவ்வொருவரும் விடுதலையாக்கப்படுறாங்க. ஒவ்வொருவரும் அதன் மூலமாக விடுதலை பெற்று அவருடைய வம்சமாக மாறுகிறாங்க என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அந்த நாளில் கூட அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும்? அவர் இடுக்கணிலும் நியாயத்திலிருந்து எடுக்கப்பட்டார், தம்முடைய ஜனங்களின் மீறுதல் நிமித்தம் அவர் வாதிக்கப்பட்டார், அவர் நெருக்கப்பட்டார், வாதிக்கப்பட்டார். ஆனாலும் கூட அவர் பொறுமையாக சகித்தார். காரணம் என்னன்னா, தமக்கு பின்னால் ஒரு பெரிய வம்சமே என்ன செய்து வருது. அந்த வம்சத்தை அவர் பார்க்கறதுக்காகவே பொறுமையோடு சகித்தார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம் அப்படின்னு பார்த்தோம்ல. அது மாதிரி அவர் தம்முடைய சந்ததியை கண்டு நீடித்த நாளாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பின்னொரு வசனங்களை வரும் பாருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் நமக்கு பின்னால் ஒரு பெரிய சந்ததி வருது, அதனால் அந்த சந்ததிக்காக நான் என்ன செய்யணும், பொறுமையோட இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்வதற்காக ஒரு பெரிய வம்சம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எல்லாவற்றையும் பொறுமையாக சகித்தார், நமக்காக சகித்தார். அவர் அப்படி சகித்ததுனால தான் இன்றைக்கி நம்ம அவருடைய சந்ததிகளாக இருக்கிறோம், அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், அவருடைய வம்சமாக இருக்கிறோம். அதை யாராலும் சொல்ல முடியாது, சொல்லி முடியாது. அப்படி வம்சம் அப்படியே நீண்டுட்டே போகுது. மத்தேயு 1ஆம் அதிகாரத்தில் கூட பாருங்க, ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு அப்படிதான் போட்டிருக்கோம். ஆபிரகாமிலிருந்து தாவீது, தாவீதிலிருந்து இயேசு கிறிஸ்து, அப்படி அந்த வம்ச வரலாறை கொண்டு வருவதற்காகவே அவர் என்ன செய்தார், பாடுபட்டார் என்று சொல்லி பார்க்குறோம். அதை நிலைத்திருக்க பண்ணுவதற்காகவே அவர் பாடுபட்டார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போனா நாமும் அவருடைய வம்சத்தில் இருக்கிறோமே, அது எவ்வளோ பெரிய பாக்கியம். நான் பெரிய பாக்கியசாலிகள். இந்த உலகத்தில் எதையும் அதுக்கு ஈடாக கொடுக்க முடியாது, எதை கூட அதுக்கு ஈடாக கொடுக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய தகப்பன் அவர். அவருடைய வம்ச வரிசையில் நம்மையும் கொண்டு வந்தார். பாருங்க, பாவிகளான ஒவ்வொருவரையும் அவருடைய வம்ச வரிசையில் இடம் கொடுக்குறாரு. அதனால் நாமும் தைரியமாய் கிருபாசனத்தண்டை நெருங்குவதற்கு அவருடைய சிலுவை மரணம் வழிகாட்டியாக நமக்கு அமைந்திருக்கு. எப்படின்னு கேளுங்க. ரஹாப் ஒரு வேசியாக இருந்தாலும் கூட அந்த வேசிக்கு ஆண்டோடைய வம்ச வரலாறுல இடம் கிடைச்சிருக்கு. ரூத்து ஒரு ஒதுக்கப்பட்ட இனமாக, மோவாபிய இனமாக, அருவருக்கப்பட்ட இனமாக இருந்தாலும் கூட அவளுக்கு அந்த வம்ச வரிசையில இடம் கிடைச்சிருக்கு. அப்படி ஆண்டவர் வந்து என்ன செய்தார்? மேன்மைப்படுத்தி இருக்கிறார். மற்றவர்களால் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களெல்லாம் மேன்மைப்படுத்துவதற்காகவே அவர் இந்த பாடுகளை பட்டார். அவர் அந்த வம்சங்களை நீடித்திருக்க பண்ணினார். அந்த வம்சங்களுக்காகவே அவர் தன்னையே ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆகவே இந்த காரியங்களை நாம் வந்து நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யணும்? பற்றி கொள்ள வேண்டும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார். என்னுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள், ஒரு தலைமுறை, அவருடைய சந்ததி, ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக ஆண்டோடைய சந்ததி என்று சொல்லப்படும் என்ற வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கையில் அவர் வந்து தலைமுறை தலைமுறையாக அவருடைய பிள்ளைகளாக நாம் மாறுவதற்காகவே அவர் இந்த பாடுகளை பட்டார், வாதிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதனால் நாம் அவரே நல்லா என்ன செய்யணும்? புரிந்து கொள்ளணும். அவருடைய பிறப்பு, அவருடைய வளர்ப்பு, அவருடைய இறப்பு, அவருடைய உயிர்த்தெழுதல் எல்லாவற்றையும் பற்றி நாம் சரியான அளவில் புரிஞ்சுக்கணும். அதில் எந்த சந்தேகமும் அதில் எந்த குழப்பங்களும் நமக்கு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. யார் கேட்டாலும் சரியாக சொல்கிறதுக்கு அந்த 53 அதிகாரத்தை, ஏசாயா 53 அதிகாரத்தை வாசித்தாலே போதும். அதில் தான் எல்லாமே இருக்குது. ஏசாயாவில் தான் அவருடைய பிறப்பு இருக்குது, அவருடைய இறப்பு இருக்குது, அவருடைய உயிர்த்தெழுதலும் இருக்குது. அதனால் ஏசாயா நிச்சயமாகவே ஒரு பெரிய வல்லமையான ஒரு அதிகாரம் பெற்ற ஒரு தீர்க்கதரிசி. அவர் அநேக நன்மைகளை ஏசாயா தீர்க்கதரிசியில் எழுதியிருக்கிறார். அநேக ஆசீர்வாதங்கள் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் உண்டு. அதை நாம் கண்டுபிடித்து நம்ம சுதந்திரிச்சு கொள்ளணும். அதுக்கு தான் அவர் வச்சிருக்கிறார். இந்த வேதத்தில் உள்ள பொக்கிஷங்களெல்லாம் நமக்காகவே எழுதப்பட்டிருக்கு. அதை நாம் என்ன செய்யணும்? சுதந்திரிச்சு கொள்ளணும் அப்படின்னு விரும்புகிறாரு. அதனால் அவர் பாடுகள் பட்டதுக்காக நம்ம வந்து நம்முடைய அதை நமக்கு சொந்தமாக்கி கொள்ளும்போது தான் ஆசீர்வாதம். நாம் வந்து அவர் பாடுபட்டார் யாருக்காகவோ எதுக்காகவோ அப்படின்னு அசட்டையாக இருக்காதபடிக்கு நாம் அதை சுதந்திரித்து கொள்ள வேண்டும். நம்ம அப்பா வந்து ஒரு சம்பாத்தியம் பண்ணி வச்சுருந்தா நம்ம அசட்டையாக இருப்போமா? அதை சுதந்திரித்துக்கொள்ள நம்ம எவ்வளவு கவனமாக இருப்போம். அதே மாதிரி தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சம்பாதித்து வைத்த எல்லா விடுதலைகளையும் மேன்மைகளையும் பெற்றுக்கொள்ள நாமும் கவனமாக இருந்து அதை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் வாஞ்சிக்கிறார். அவருடைய விருப்பத்தை நாம் நிறைவேற்றுவோமா? ஆண்டவர் நிச்சயமாகவே பெரிய காரியங்களை செய்வார்.